மார்னிங் டு ஆல் இந்தியாவின் அமைவிடம் மற்றும் இயற்கை அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் டாபிக் நம்மளுடைய சிலபஸில் கொடுத்துருக்காங்க இந்தியாவின் அமைவிடம் அப்படின்னா என்ன இந்தியாவின் அமைவிடம் அப்படிங்கிறது இந்தியா எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஆன்சர் என்ன பண்ணுவீங்க ஸோ இந்தியா ஆசியாவில் உள்ளது தெற்கு ஆசியாவில் உள்ளது அப்படின்னு ஆன்சர் பண்ணுவீங்க ஆனால் அப்படி பண்ணக்கூடாது அதற்காக என்ன பண்ணணும் அப்படின்னா அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள்னு சொல்லி ஒரு கற்பனையான கோடுகள் நம்மளுடைய பூமியின் மேல் வரையப்பட்டுள்ளது இந்த கற்பனையான கோடுகளை முதன் முதலாக வரைந்து காட்டியவர் தாலமி என்ற ரோமன் ஜோகிராபர் சோ அப்போ இந்த கற்பனையான கோடுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது தீர்க்க கோடுகளும் நூத்தி எண்பது அச்சக்கோடுகளும் இருக்கிறது தீர்க்க கோடுகள்னா லாங்கிடியூட் அச்சக்கோடுகள்னா லாட்டிடியூட் ஓகேவா சோ இந்த மாதிரி முன்னூத்தி அறுபது பிளஸ் நூத்தி எண்பது கோடுகள் வரையப்பட்டுள்ளது இந்த கோடுகள் ஏன் வரையப்பட்டுள்ளது என்றால் ஓரிடத்தை ஒரு இருப்பிடத்தை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கோடுகள் வரையப்பட்டுள்ளது நம்ம அந்த கோடுகளை அடிப்படையாக தான் இந்தியா எங்கே இருக்கிறது என்பதை சொல்ல முடியும் சரியா தலைமி ஓகேவா தலைமி ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி இன்னைக்கு என்ன அதே அதை தான் எல்லாமே பண்றாங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு மார்டர் கேஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரூமோ ஒரு பிளேஸ் வச்சு அதை தான் வந்து சார்ஜ் போடுவாங்க ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா லாங்கிட்யூட் லேட்டிடியூடை வச்சு தான் எஃப்ஐஆர் போடுறாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு பில்டிங் இந்த இருந்து ஒரு ஆறு மீட்டர் தொலைவில் அல்லது வந்து ஒரு அரை அடி தொலைவில் இந்த மாடர்ன் நடந்துச்சுன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க எஃப்ஐஆர் ஸோ அது என்ன ஆயிடும்னா ஒரு ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அந்த பில்டிங்கே அதில் இருக்காது ஸோ அதனால் அதுவே வந்து தவறான எஃப்ஐஆர் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் ஆனால் இப்போ அப்படி இல்லை அதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பில்டிங்கெல்லாம் மென்ஷன் பண்ணாமல் டேரக்டாக என்ன பண்ணுறாங்க லேட்டிடியூட் லாங்கிடியூட மென்ஷன் பண்றதுனால அது எங்கேயுமே மிஸ் ஆகாது அப்ப லேட்டிடியூட் லாங்கிடியூட் என்பது அனைவருக்கும் காமன் வேர்ல்ட் லெவலில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பொதுவானது அதில் மாற்றம் ஏற்பட போவதில்லை சரியா ஸோ அதை வைத்து தான் இருப்பிடத்தை சொல்றாங்க இந்தியா எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணணும் இத்தனை டிகிரி லேட்டிடியூட் இத்தனை டிகிரி லாங்கிடியூட்ல வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் சரியா இந்தியா வந்து அந்த எட்டு டிகிரியில் ஆரம்பிச்சு முப்பத்தேழு டிகிரி வரைக்கும் இருக்கும் அப்ராக்ஸுமேட்டாக அதுதான் வந்து அச்சக்கோடுகள் அதே மாதிரி தீர்க்கக்கோடுகள்லாம் அறுபத்தி எட்டு டிகிரியில் ஆரம்பித்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி வரைக்கும் இருக்கும் இது கிழக்கு அது வடக்கு வடக்கில் எட்டு டிகிரி முதல் எட்டு டிகிரியில் ஆரம்பித்து முப்பத்தி ஏழு டிகிரி வரையிலும் கிழக்கில் அறுபத்தி எட்டு டிகிரியில் ஆரம்பித்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி வரையிலும் இந்தியா காணப்படுகிறது ஓகேவா ரைட் சோ இப்போ இந்தியா வந்து பரப்பளவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாவது பெரிய நாடு இந்த ஃபர்ஸ்ட் கண்ட்ரி வந்து ரஷ்யா செகண்ட் வந்து கனடா தேர்டு வந்து அமெரிக்கா ஃபோர்த் வந்து சைனா ஃபிஃப்த் வந்து பிரேசில் சிக்ஸ்த் வந்து ஆஸ்திரேலியா செவன்த் வந்து இந்தியா ஸோ இந்த மாதிரி ஏழாவது நாடாக பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது ஸோ ஆசியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இரண்டாவது பெரிய நாடு எப்படின்னா சீனா வந்து அதுக்கு முன்னாடி இருக்குது அதற்கு அடுத்தபடியாக இந்தியா இருக்குது தெற்காசியாவின் ஒரு பகுதி தென் இதனுடைய நிலப்பரப்புன்னு சொல்ல போனா வந்து முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் சரியா தென் இது புவியில் மொத்த பரப்பளவில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இது நம்ம வேர்ல்டு எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும் போது இந்தியாவின் பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டா நூறு சதவீதம் எடுத்துங்க பூமியை வந்து நூறு சதவீதம் அந்த நூறு சதவீதத்தில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இந்தியா உள்ளது உலகில் உள்ள பல நாடுகளை விடவும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் பரப்பளவில் பெரியவை நம்ம உலகில் உள்ள பல நாடுகளை காட்டிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மாநிலங்கள் பரப்பளவில் பெரியவை முதல் ஏழு நாடுகள் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு ரஷ்யா கனடா அமெரிக்கா அண்ட் சைனா பிரேசில் ஆஸ்திரேலியா அண்ட் செவன்த் ஒன் இந்தியா இதான் வந்து முதல் ஏழு நாடுகள் இதான் ரஷ்யா பாருங்க ரஷ்யா பாருங்க ஃபுல்லாக ஆர்டிக் இந்த ஆர்டிக் ரீஜன் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும் இந்த பக்கம் பசிபிக் கொஷன் இந்த பக்கம் ஆர்டிக் கொஷன் இது நார்த் போல் இந்த பக்கம் எல்லாம் வெஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் சொல்லக்கூடிய ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ் பின்லாண்ட் ஸ்வீடன் நார்வே டென்மார்க் இதெல்லாம் இந்த பக்கம் வந்துடும் அப்புறம் எஸ்டோனியா லாட்வியா இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் சைடு வந்துடும் கீழே பாருங்க கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எதான் சவுத்தில் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸ் மங்கோலியா தென் சைனா இந்த பக்கம் போனீங்கன்னா ஜப்பான் ஸோ இதெல்லாம் வந்து ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் அடுத்து கேனடான்னு சொல்ல போனா இங்க இருப்பார் நார்த் அமெரிக்காவில் மேலே இருக்கக்கூடிய கேனடா நல்லா பாத்துங்க ஸோ இது அமெரிக்கா அடுத்தது வந்து பிரேசில் இங்க இருப்பார் சவுத் அமெரிக்காலே அதிக பரப்பளவை ஆகுபை பண்ணியிருக்கிறது யார் தான் பிரேசில் தென் அடுத்து வந்து ஆஸ்திரேலியா சிக்ஸ்த் வந்து ஆஸ்திரேலியா அடுத்தது வந்து செவன்த் வந்து என்ன கொடுத்துருக்காங்க இந்தியா எயித் வந்து அர்ஜென்டினா நைன்த் வந்து கஜகஸ்தான் இங்க இருப்பார் கஜகஸ்தான் டென்த் வந்து சூடான் ஸோ இதான் வந்து முதல் பத்து நாடுகள் சோ இந்தியாவின் நிலம் மற்றும் நீர் சொல்ல போனா நில எல்லை மற்றும் நீர் எல்லைகள் எதுங்க எங்க இருக்கு பாருங்க நில எல்லை வந்து எவ்வளவு அப்படின்னா நில எல்லைன்னா வேற ஒண்ணும் இல்ல இந்தியால வந்து எங்க ஆரம்பிச்சு குஜராத்தினுடைய மேற் மேற்பகுதி பாகிஸ்தான் எல்லையில் ஆரம்பிச்சு பங்களாதேஷ் எல்லை வரைக்கும் உள்ள அந்த பகுதி தான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சைனா நேபாள் பூட்டான் மியன்மார் பங்களாதேஷ் இந்த ஏரியாவெல்லாம் சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா நில எல்லைன்னு சொல்றாங்க இதனுடைய தூரம் எவ்வளோனா பதினஞ்சாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் ஸோ நிலை தூரம் எவ்வளவு பதினஞ்சாயிரத்தி கிலோமீட்டர் மேற்கில் பாகிஸ்தானும் வடமேற்கில் ஆப்கானிஸ்தானும் கிழக்கில் சீனா வடக்கில் சீனா நேபாளம் பூட்டான் கிழக்கில் வங்காளதேசம் மியான்மர் நாடுகளுடன் அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தொடர்பு வைத்துள்ளது அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் அதற்கு அடுத்தபடியாக சீனா சரியா குறுகிய எல்லையாக ஆப்கானிஸ்தானுடன் நூத்தி ஆறு கிலோமீட்டர் தான் வச்சிருக்காங்க யார் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே உள்ள தூரம் எவ்வளவு நூத்தி ஆறு கிலோமீட்டர் பாருங்க இந்தியா ஓகேவா சோ இந்தியாவின் பொசிஷன் இது அடுத்து வந்து இந்தியாவுக்கு பக்கத்திலே பாகிஸ்தான் இருக்கு பாருங்க மேற்கு பகுதியில் பாகிஸ்தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் ஒரு பார்டரா உள்ள டச் ஆகும் யார் கூட அப்படின்னா வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் சொல்லுவாங்களா பாகிஸ்தான் நம்மளுடைய காஷ்மீரை ஆக்குபை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கக்கூடிய பகுதி தான் இந்த பகுதி இந்த பகுதியோடு இந்த ஆப்கானிஸ்தானுடைய இந்த ஏரியா வால் போன்று குறைவான பகுதியில் தொடர்பில் உள்ளது சரியா ரைட் அடுத்தது இங்க தஜகிஸ்தான் அடுத்து சைனா பாருங்க இங்க ஃபுல்லா வருது இந்த பாகிஸ்தான் ஆக்குபை காஷ்மீர்லயும் யார் இருப்பா சைனா இருப்பா நார்மல் காஷ்மீர் அண்ட் சிக்கிம் வரைக்கும் சைனா இருக்கும் அடுத்து இந்த சைனா தொட்டு இந்த ஏரியா ஃபுல்லா எதுன்னு பாத்தீங்கன்னா வந்து திபெட் இந்த திபெட் மட்டும் என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து தனிநாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி யார்ட்ட கேட்டுட்டு இருக்காங்கன்னா சைனாட்ட கேட்டுட்டு இருக்காங்க ஆனா சைனா என்ன பண்றாங்க நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏன் அப்படின்னா வந்து சப்போஸ் இந்த டிபட் இந்த ஏரியாவை மட்டும் தனியாக பிரித்து கொடுத்தால் நிலைமை ரொம்ப மோசமாயிடும் ஏன் அப்படின்னா அவங்க இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சேஃப்டி ஆனா சைனாவுக்கு இந்த ஏரியாவுக்குள்ள வரவே முடியாது ஏன் அப்படின்னா இந்த டிபட் தான் வந்து ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய பப்பர் சோனா மாறிவிடும் பப்பர் சோன் மீன்ஸ் வந்து இங்க வந்து என்ன ஆகும் இவங்க சப்போஸ் கிராஸ் பண்ணி வரணும்னா டிபட்டை கிராஸ் பண்ணி வர மாதிரி ஆயிடும் அப்போ இங்க ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் திபட்டை வந்து தனி நாடாக அறிவிக்க சைனா தயங்குகிறது சரியா ரைட் தென் அதற்கு அடுத்தபடியா அங்க பாருங்க சைனா இங்க ஃபுல்லா இருக்குதா இங்க வந்து குன்லன்ஸ் ஒரு மலை இருக்கும் இடையில டிபட் இருக்கும் அதுக்கு பின்னாடி வந்து ஹிமாலயாஸ் இருக்கும் ஹிமாலயாஸ் டிபட் அண்ட் குல்லன்ஷன் ஓகேவா அடுத்து அதுக்கு கீழே ஹிமாலயாஸ்க்கு கீழே தான் இந்த ஹிமாச்சல் ரீஜன்ல தான் நேபாள் அப்படிங்கிற நாடு இருக்கும் இந்த பக்கம் என்ன இருக்கும் பூட்டான் இருக்கும் நேபாளுக்கு பூட்டானுக்கு இடையில வெஸ்ட் பெங்கால் போகும் அதற்கு மேல வந்து சிக்கிம் இருக்கும் இந்த பூட்டான் அண்ட் சிக்கிம் இந்த பார்டர்ல தான் டோக்லாம் அப்படிங்கிற ஒரு இடம் இருந்துச்சு அது யாருக்கும் சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க சைனா உள்ள வந்தாங்க இந்தியா உள்ள போச்சு ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேர் மோதலுக்கு ரெடியா இருந்தாங்க ஆனா என்னாச்சு சண்டை வரவில்லை போர் வரவில்லை சரியா ரைட் இது பூட்டான் அதற்கு அடுத்தபடியாக மறுபடியும் இங்க அருணாச்சல பிரதேஷ் ஃபுல்லா யார் இருக்கா சைனா இருக்கா அவங்க இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம கூட சண்டை போடுவாங்க ஆனா ரியல் உண்மையான சண்டைக்கு வர மாட்டாங்க ஏன் அப்படின்னா அதற்கான காரணம் வந்து பொருளாதாரம் தென் இங்க அருணாச்சல பிரதேசில் பார்த்தீங்கன்னா பாதி பகுதியை இது எங்களோட இடம்னு சொல்லிட்டு இருக்காங்க ஓகேவா இதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய இஷ்யூஸ் அடுத்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா மியான்மர் பர்மா பர்மா பேர் வந்து வந்து இந்த பக்கம் ஸ்டேட்ஸ் இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸையும் இங்கே இணைக்கக்கூடியது ஒரு சின்ன தான் இருக்கும் இடையில யார் வந்துருவானா பங்களாதேஷ் இப்போ பாருங்க பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சைனா நேபாள் தென் பூட்டான் மிய மியன்மார் அடுத்தபடியாக பங்களாதேஷ் கீழே வந்து ஸ்ரீலங்கா அதுக்கு கீழே வந்து இந்த பக்கம் வந்து இந்தியாவுக்கு இந்தியாவோடு அருகில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் இது தென்கிழக்கு ஆசியா இந்த நாடுகள் எல்லாம் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் லாவோஸ் தாய்லாந்து கம்போடியா வியட்நாம் மலேசியா சிங்கப்பூர் இவங்க எல்லாம் பிலிப்பைன்ஸ் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சைனா தாய்வான் நார்த் கொரியா சவுத் கொரியா ஜப்பான் மங்கோலியா இவங்க எல்லாம் மங்கோலியா கூட சென்ட்ரல் ஏசியா இவங்க எல்லாம் என்ன கிழக்காசிய நாடுகள் இந்தியாவின் மொத்த கடற்கரை நீளம் தீவுகளையும் சேர்த்து எவ்வளவு ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கிலோமீட்டர் இந்தியாவின் மொத்த நீளம் மற்றும் தீவுகளை சேர்த்து கடற்கரை நீளம் மற்றும் தீவுகளையும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கிலோமீட்டர் தென் இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி எதுன்னு கேட்டா அது பாக் நீர் சந்தி சோ இந்தியாவின் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற பகுதிக்கு பாக் நீர் சந்தி இந்த கடற்கரையின் எல்லம் அதாவது இந்தியாவின் அந்த தீபகற்ப இந்தியாவை மட்டும் எடுத்தீங்கன்னா அதனுடைய நீளம் மாதிரி நிகோபர் மற்றும் லட்சத்தீவுகள் இதெல்லாம் சேர்த்தா தான் ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு புள்ளி ஆறு ஆனால் முக்கிய இந்த தீபகற்ப இந்தியாவை மட்டும் சேர்த்தால் அதனுடைய நீளம் ஆறாயிரத்தி நூறு தெற்கில் இந்திய பெருங்கடல் கிழக்கில் வங்காள வரிகுடா மேற்கே அரபிக் கடல் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும் ஆசியாவின் தென் பகுதியிலும் அமைந்துள்ளது இந்திய பெருங்கடல் வழிப்பாதை அப்படின்னு சொல்லப்போனால் மேற்கில் உள்ள ஐரோப்பிய நாடுகளையும் கிழக்காசிய நாடுகளையும் இணைத்து இந்தியாவிற்கு அமைவிட முக்கியத்துவத்தை அளிக்கிறது ஓகேவா இந்திய பெருங்கடல் வந்து வழிப்பாதை மெயினாக வந்து ஆசிய நாடுகள் அதாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள் இவங்கெல்லாம் எளிதாக இந்தியாவுக்கு வந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும் சரியா தென் பாருங்க ஸோ இந்த வேர்ல்டு மேப் கொடுத்துருக்காங்க இந்த வேர்ல்டு மேப் கூட ஒரு நான் சொன்ன அந்த லேட்டிடியூடு லாங்கிட்யூட் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எப்படி வந்து டைம் மேலே பாருங்கள் டைம் கால்குலேஷன் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் பாருங்கள் டைம் இங்கே ஜீரோ டிகிரி இங்கே டைம் ஜீரோ டிகிரியில் என்ன டைம் எங்கே பார்த்தீங்கன்னா இது பாருங்க இந்த ரீஜன்ஸ் இது மவுண்ட் எவரெஸ்ட் வந்துட்டு போகக்கூடிய ரீஜன்ஸ் ஸோ இந்தியாவுக்கு எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து இந்தியாவின் நேரமண்டலம் இந்தியாவுக்கான நேரமண்டலம் என்ன எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அது எது வழியாக செல்கிறது மிர்சாப்பூர் அலகாபாத் வழியாக செல்கிறது ஸோ இங்கே உலகுக்கே நேரமண்டலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ டிகிரி போகக்கூடிய கிரீன்விச் இங்கே இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இந்த கிரீன்விச் அப்படிங்கிற இடத்து வழியாக செல்வதால் இது கிரீன்விச் லைன் சொல்லுவாங்க இதுதான் கிரீன்விச் மெயின் மெரிடியன் அப்படிங்கிறாங்க பாருங்க ஜீரோ டிகிரி இந்த டிகிரி தான் உலகின் நேரமண்டலம் உலகிக்கே நேரமண்டலமே தான் இந்த ஜீரோ டிகிரி தான் உலகின் நேரமண்டலம் இதுல இருந்தா முன்னாடி எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரியில இந்தியாவின் நேரமண்டலம் உள்ளது முன்னாடி இதற்கு கிழக்கு பகுதியில் எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுல இந்தியாவின் நேரமண்டலம் உள்ளது இந்தியாவின் நேர மண்டலம் தான் இந்த ஜீரோவுக்கும்

உலக நேர மண்டலத்துக்கும் இடையே உள்ள நேர வித்தியாசம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ஐந்தரை மணி நேரம் சரியா ஐந்தரை மணி நேரம் தான் நேர வித்தியாசம் மறந்துடாங்க ஓகேவா சோ இந்தியாவுக்கு சோ எங்க ஆனா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டே எங்க தான் வரும் அப்படின்னா இந்தியாவுக்கு தான் வரும் அதற்கப்புறம் தான் இங்கிலாந்துக்கு போகும் கடைசியா தான் எங்க போவோம் அமெரிக்காவுக்கு போகும் அதனால இந்த ஃபர்ஸ்ட் வரக்கூடிய இந்த நாடு இங்க பாருங்க நூத்தி ஐம்பது டிகிரியில இந்த நூத்தி ஐம்பது டிகிரி தான் வந்து இன்டர்நேஷனல் டேட் லைன் சொல்லுவாங்க அது நேரம் எங்க போகும்னா பசிபிக் கோஷன் வழியாக கிராஸ் ஆகும் அந்த பசிபிக் கோஷன் பக்கத்துல முதல்ல வரக்கூடிய நாடு எதுன்னு கேட்டா ஜப்பான் தான் ஆஸ்திரேலியா வரும் ஆஸ்திரேலியா வந்து அதுக்கு முன்னாடி வரும் பட் நியூசிலாந்து தான் அதுக்கு முன்னாடி வரும் அதுக்கு முன்னாடி யார் வந்துருவாங்கன்னா ஜப்பான் வந்துடும் அப்ப ஜப்பான் என்ன சொல்லுவாங்கன்னா சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க த லேண்ட் ஆஃப் ரைசிங் சன் அப்படிம்பாங்க த லேண்ட் ஆஃப் ரைசிங் சன் சூரியன் உதிக்கும் நாடு அப்படிங்கிறது தான் ஜப்பானுடைய பேர் ஏன் அப்படின்னா இந்த முதலில் ஒரு நாள் இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை முதன் முதலாக சூரிய ஒளி யாருக்கு வரும் என்றால் அது ஜப்பானுக்கு வரும் ஓகேவா சூரிய ஒளி ஜப்பானுக்கு வரும் தான் ஒரு நாளுடைய முதல் சூரிய ஒளியை பார்ப்பவர்கள் தான் அந்த லேண்ட் ஆப் லைசிங்ஷன் சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஓகேவா அதற்கு அடுத்தபடியாகத்தான் மற்ற நாடுகள் எல்லாத்துக்கும் அப்படியே லைனா வந்துகிட்டே இருக்கும் சோ இங்க கிரீன்விச் இது இது வந்து என்ன ஜீரோ டிகிரி அப்படியே என்னாகும் இங்கே இரண்டு வரைக்கும் போ இங்கே அமெரிக்கா இருக்குல்ல அதனால சூரியன் மறையும் நாடே தான் அமெரிக்கா தான் சூரியன் உதிக்கும் நாடே தான் ஜப்பான் தான் ஆனால் முதல் முறையாக நியூ இயர் செலப்ரேட் பண்ணக்கூடிய நாடு எதுன்னு கேட்டால் அது நியூஸிலாந்து சப்போஸ் வந்து சூரியன் ஒளிவேன்னா ஃபர்ஸ்ட் ஜப்பானுக்கு தெரியலாம் ஆனால் ஆக்சுவலாக வந்து அந்த லேட்டிடியூட் லாங்கி படி அச்ச கோடுகள் தீர்க்க கோடுகள் படி முதல் முறையாக எங்கே தான் வருது நியூசிலாந்துக்கு தான் ஒரு நாள் வரும் அதனால தான் முதன் அதாவது நியூ இயர் நியூ இயர் செலப்ரேட் பண்ணுறதெல்லாம் ஃபஸ்ட்டு செலப்ரேட் பண்ணக்கூடிய நாடு தான் நியூசிலாந்து தான் சரியா ஸோ இதெல்லாம் பார்த்துங்க இது இவை அனைத்துமே தீர்க்கக்கோடுகள் அச்சக்கோடுகள் முன்னூற்றி அறுபது தீர்க்கக்கோடுகள் நூற்றி எண்பது அச்சக்கோடுகள் இருக்குது இவை ஒவ்வொன்றும் தான் நாம் ஓர் இருப்பிடத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள உதவுகிறது